இந்த நாள் எப்ப வரும், நம்மளும் இந்த நிலைமையில இருந்து மீண்டு வந்துட மாட்டோமா, நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏங்கின நாள் தான் இந்த நாள். ஆஹ் அப்படி என்ன அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த நாள்ல அப்படின்னா, நம்ம வந்து சொந்தமா வீடு வாங்கிட்டோம்.
சொந்தமா வீடு வாங்கி.
இந்த மூணு மாசம் YouTube காசு சேர்த்து வச்சு நம்ம வந்து இந்த வீட்டை வந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
இதுதான் நம்ம வாங்கியிருக்க வீடு. நம்ப முடியல. கொஞ்ச நேரம் என்ன பேசினேன் அப்படின்னா நான் அழுதுருவேன். வாங்க வீட்டுக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்த நாளுக்காக நாங்க ஓடாத நாள் இல்ல, அவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி இருக்கோம். இந்த நாள் எப்ப வரும், நம்மளும் இந்த நிலைமையில இருந்து மீண்டு வந்துட மாட்டோமா, நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏங்கின நாள் தான் இந்த நாள். ஆஹ் அப்படி என்ன அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த நாள்ல அப்படின்னா, நம்ம வந்து சொந்தமா வீடு வாங்கிட்டோம்.
சொந்தமா வீடு வாங்கி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா
நீங்க மட்டும்தான்.
வா-
வாயா ஆயா வந்திருக்காங்க ஊர்ல இருந்து, அதனால பேசிருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க மட்டும்தான். நீங்க இல்லைன்னா நாங்க இந்த இடத்துல இல்ல. ஆஹ் இந்த வீடுமே நாங்க எப்படி வாங்கணும் அப்படின்னா அதுவும் உங்களாலதான். என்ன மீனா அப்படின்னு சொல்லி நீங்க கேப்பீங்க. எஸ், நம்ம வந்து இந்த மூணு மாசம் YouTube காசு சேர்த்து வச்சு நம்ம வந்து இந்த வீட்டை வந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
நம்மளுக்கு அப்படி என்ன எவ்வளவு பேமெண்ட் வந்தது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த மூணு மாசத்துல நாலரை லட்சம் ரூபாய் நம்மளுக்கு வந்து யூடியூப்ல இருந்து வந்தது. அந்த காசு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு, போ தம்பி அம்மா வீடியோ எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நம்ம வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கு வீடு வந்து வாங்கியிருக்கோம்.
ம். போடாங்க போ.
மோல்டிங் வீடு தான். ஆஹ் கொஞ்சம் ரொம்ப பழைய வீடு இல்ல, நார்மலான வீடு தான். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஊருக்குள்ளேயே அந்த வீட்டை நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆஹ் என்னை எத்தனையோ பேர் பேசியிருக்கீங்க, ஆஹ் வீடு வாசல்ல உங்களுக்கு என்ன வீடு வாசல் இல்லாம உங்க வீடு என்ன எப்படி இருக்கு, நீட்டா வச்சுக்க மாட்டீங்களா, குப்பை மாதிரி கிடக்கு, வீட்டுக்கு முன்னாடி அடசலா கிடக்கு, அப்படி இப்படின்னா என்னென்னமோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆஹ் நம்ம எல்லாத்தையுமே தாண்டி விட்டு தட்டி விட்டு நம்ம வந்து போய்கிட்டே இருக்கணும். அது மாதிரிதான் நானும் போய்கிட்டே இருந்தனால அதுக்கு கிடைத்த பரிசா எங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருச்சு. நாங்க வந்து வாங்கிட்டோம். ஆஹ் இப்ப நம்ம வந்து அந்த வீட்டுக்கு தான் போக போறோம். ஆஹ் சொல்லுங்க, எல்லாமே நானே வச்சிருக்கேன். எனக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்க வீட்டுக்கு போலாம்.
என்னால ஒண்ணுமே பேச முடியல, அவ்வளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஆடி மாசம்ன்றனால வீட்டை காலி பண்ணக்கூடாது இல்லையா, அதனால இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து போயிருவாங்க. ஆஹ் எங்களால ஒண்ணுமே நம்ப முடியல. ஆஹ் இங்க இருந்து அங்க ஷிஃப்ட் ஆக போறாங்க அப்படின்றத எங்களாலேயே ஏத்துக்க முடியல. ஷிஃப்ட் ஆக போறோங்க, அதனால எங்களால ஏத்துக்கவே முடியல, நம்பவும் முடியல. ஆஹ் ரெண்டாவது நம்ம வள வள கொல கொலன்னு பேசிட்டே இருக்காம இப்ப வாங்க நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போலாம் போலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இதுல நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவீங்க, ஐயோ நம்ம பாக்குறதுனாலதான் அந்த பிள்ளை வீடு வாங்கிருச்சு, அதனால அந்த பிள்ளை வீடியோவே பாக்கலாம், ஸ்டார்டிங்லேயே ஸ்கிப் பண்ணிட்டு போறவங்க எத்தனை பேருன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம அம்மால வாடகைக்கு இருந்தோம்ல, அந்த வீட்டை தாண்டி தான் போனோம். அந்த பச்சை கலர் வீட்டுலதான் நம்ம வாடகைக்கு இருந்தோம். நான் இருந்தப்ப எப்படி இருந்தேன், செருப்பு இல்லாம அப்படியே வா. முள்ளு குத்துச்சா? நடிப்பு நடிக்காரா, அப்பனுக்கு மேல நடிப்பறா நீ. பெருசு ஒண்ணு முன்னாடி போகுது, நான் பின்னாடி வரேன். நான் பெத்த மகன் எனக்கு பின்னாடி வரேன். செருப்பு போட்டுட்டான், அவுத்து தூக்கி போட்டேன், அதனால அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். அம்மா பாத்து போமா, சரிட்டாங்க பிளே. அங்கவா அங்க ஒரு அத்தையெல்லாம் பாரு, அத்தைக்கெல்லாம் டாட்டா காமி. இங்க பாரு, செல்ல அத்தை இருக்காங்க பாரு, டாட்டா காமி.
கிஸ் கொடுத்துரு.
ஐயோ ஐயோ நங்கமுடி நங்கமுடி வாமா
அம்மா பையன் மட்டுமா?
இருக்கிற எல்லா காசையும் போட்டு பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கணும். என்ன இந்த ஏன் காசெல்லாம் வந்ததெல்லாம் சொல்ற அப்படிங்கிறாரு. அப்ப உண்மையே சொல்லிதானே ஆகணும் உங்ககிட்ட.
உண்மையா சொல்லிட்டா பொய் சொல்லவே கூடாது.
உம் எப்பயுமே உங்கள்கிட்ட போய் சொல்லவே கூடாது. உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் ஒண்ணு இருக்கு இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம்.
இதுதான் நம்ம வாங்கியிருக்க வீடு. நம்ப முடியல. கொஞ்ச நேரம் என்ன பேசினேன் அப்படின்னா நான் அழுதுருவேன். வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
இல்லை, மேல
வலது காலை எடுத்து வச்சு வரேன். ரொம்ப நாளாச்சு இது மாதிரி வீட்டுக்குள்ள வீடியோ எடுத்து எக்கோ அடிக்கிற சவுண்ட் கேட்டு. நம்மளுக்குன்னு ஒரு வீடு, அந்த வீட்டுல ஒன்னே ஒண்ணுதான் சாமி இருக்கு தோணும், எல்லாமே அம்மா தந்துட்டேன். நம்மளுக்கா நம்மளுக்குன்னு ஒரு வீடு வந்துருச்சு. இந்த வீட்டுல நின்னு நம்ம பேசும்போது இந்த சவுண்டு எக்கோ அடிக்குது பாத்தீங்களா, அதை கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இங்கதான் சமைக்க போறாங்க. நான் சமைக்க மாட்டேன், கருவா தான் சமைப்பாரு, அதனால சமைக்க போறாங்க அப்படின்னு. உம் அங்க மேல ஒரு குருவி கூடு இருக்கு. அந்த குருவி கூடை வந்து எங்களுக்கு கலைக்க வந்து மனசு இல்ல. ஏன்னா நம்ம வர்ற மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம கலைச்சுக்கலாம், அது மட்டும் அவங்க ஃபேமிலியோட அவங்க இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்க அப்படியே விட்டுட்டோம். இங்கதான் ராபர்ட் வந்து சமைக்க போறாரு, இங்கதான் சமைக்கவும் போறாங்க. ஆஹ் கிச்சன்ல கொஞ்சம் இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதெல்லாம் இடிச்சுட்டு உடஞ்சதெல்லாம் பூசி விட்டுருக்கோம். கொஞ்சம் ஒர்க் இன்னும் இருக்கு, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ரொம்பலாம் ஒர்க் இல்ல, சும்மா லைட்டான ஒர்க் தான் இருக்கு. அந்த ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் வீடு பிரமாதமா ஆயிரும். ஆஹ் கூடிய சீக்கிரம் நான் வெட்ட மயம் கட்டிட்டே இருக்கேன்.
இது யார் வீடு? இது யார் வீடு? இது யார் வீடு?
கூடிய சீக்கிரத்துல ராபர்ட் மீனா அல்போன்சா அவர்களின் ஹோம் டூர் கூடிய சீக்கிரத்தில் வரும். வீடு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி வீடெல்லாம் உங்க ஊர் சைட்ல எவ்வளவு ரேட்டுக்கு போகுது என்ன ஏதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எடுத்து நாங்க எடுத்த முடிவு இந்த முடிவு சரியான முடிவா அப்படின்னா சொல்லுங்க. எனக்கு தெரியல, எல்லாமே நான் உங்ககிட்ட தானே கேட்பேன், அதேதான் அதனாலதான் இதையும் சொல்றேன்.
ஆமா, வீட்டுக்காரர் நல்லா போயிருந்தாரு.
உண்மை என்னன்னா இது நம்ம வீடு இல்ல, நம்ம வீடுனா எங்க மாமியார் வாங்கியிருக்காங்க. அது எப்படி சொல்றதுன்னா ராபர்ட்டோட பிரதருக்காக வாங்கியிருக்காங்க இந்த இந்த வீடு. ஆஹ் நம்ம வந்து அதுல வந்து பாதி ரேட்டு கொடுத்துருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி நாலரை லட்ச ரூபா இல்ல, நாலரை லட்ச ரூபா ஒரு மாசத்துக்கு வந்துச்சுன்னா நான் அந்த குடிசையை எடுத்துட்டு சுத்தி நாலு பக்கம் நாலு சோறு வச்சு விட்டுருந்துருப்பேன். அவ்வளவு காசுலாம் வரல.
சோ உங்களை பிராங்க் பண்ணோம். இந்த வீடு வந்து எங்க மாமியார் என்னோட மச்சான் அவங்களுக்காக வாங்கியிருக்காங்க இந்த வீடு. இந்த வீடு நான் உங்கள்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான். அதுல ஒரு சின்ன கரெக்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்குன்னு வாங்கல, வீடு வந்து என் மச்சானுக்கும் எங்க மாமியாரும் தான் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. நம்ம அதுல வந்து பொதுவா வாங்கி கொடுக்குற மாதிரி என் ஹஸ்பண்டும் நானும் அவங்க நாலு லட்ச ரூபா, நாங்க நாலு லட்ச ரூபா, மொத்தம் எட்டு லட்ச ரூபாய்க்கு அந்த வீடு வாங்கினோம். அவங்க நாலு லட்ச ரூபா, நாங்க லட்ச நாங்க நாலு லட்ச ரூபா. நான் எங்களுக்கு நாலு லட்ச ரூபா கடன் தான் இருக்கு. யூடியூப் காசுல எல்லாம் அந்த வீடு வாங்கல. அப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க, நாலு லட்ச ரூபா வந்துச்சுன்னா நான் ஏங்க நாலு பக்கம் செவுரே வச்சுட்டு நான் அழகா வீட்டை டெக்கரேஷன் பண்ணிட்டு போயிருவேன். எனக்கு இப்பயும் சொல்றேன், எனக்கு மோல்டிங் வீடு கட்டணும் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆசையே கிடையாது. சுத்திலும் நாலு பக்கம் செவுரு வச்சு ஒரு ஆஸ் பட்டாசு போட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழணும், அவ்வளவுதான். எனக்கு வேற பெருசால எதுவும் ஆசை கிடையாது. என் மகனுக்கு பின்னும் இருப்பாரு, நாங்க காட்டுல வீடு கட்டிக்குவோம். ஆஹ் என் மச்சானுக்கு இந்த வீடு வந்து வாங்கியிருக்காங்க. இதோட ஹோம் டூர் வந்து அடுத்தடுத்து பிளாக்ல வரும். வீடு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்து தெரிவிங்க. இதுக்கு மேல இருந்தோம் அப்படின்னா வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால நம்ம வந்து ஊறிடலாம். எங்க மாமியார் வந்து வேலைக்கு போயிருக்காங்க, சந்தைக்கு போயிட்டு வந்துருவாங்க. நம்ம வந்து நம்ம ஊர்ல பாட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து பிளாக் எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா அவங்களும் வந்திருப்பாங்க பிளாக்ல. ஆஹ் முக்கியமா நான் இப்பயே சொல்லிட்டேன், இந்த வீடு நம்மளுக்கு இல்ல, நம்மளுக்கு இல்ல, நம்மளுக்கு இல்ல, யூடியூப் காசுலயும் வாங்கல. நான் மொத்தத்துக்கு எட்டு லட்ச ரூபா, அவங்களுக்கு நாலு லட்ச ரூபா, நம்மளுக்கு நாலு லட்ச ரூபா கடன். ஓகேவா? அந்த வீடு நான் வந்து நம்மளுக்கு வாங்கல. நம்ம வீடு கட்டுற மாதிரிதான் இருக்கும். கட்டி வச்சிருக்க வீடை வாங்குற மாதிரி இல்ல, நம்ம வீடு கட்டதான் போறோம். இப்ப இல்ல, இன்னொரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு மேல கூட ஆகலாம். ஆஹ் எங்க மாமனார் மச்சான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டை டெக்கரேஷன் பண்ணிட்டு வேற லெவல்ல வீடியோ போடலாம்னு இருக்கோம். ஆஹ் ஏன்னா அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த ரெண்டு ரூமும் ஃப்ரீ ஆயிரும். வீட்டுக்கு ஃபுல்லாவே நம்ம ஃபுல்லா எனக்கு வீடை எப்படி எப்படி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அந்த மாதிரி வச்சுக்குவேன். இங்கேயுமே வீட்டுக்கு முன்னாடி இடம் நிறைய இருக்கு. எத்தனை சந்துங்க அது? மூணே முக்கால் சந்து. வீட்டுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் இடம் நிறைய தான் இருக்கு, விலாசமா இருக்கு. ஆஹ் ஒரு விசேஷமே வச்சாலும் வீட்டுக்கு முன்னாடி எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பாடு போடுற அளவுக்கு இடம் இருக்கு. நாளை பின்ன என் மச்சானுக்கு கல்யாணமே முடிச்சாலும் இந்த எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி. இந்த விளாக நம்ம இதோட முடிச்சுக்கலாம். கருவா எல்லாத்துக்கும் பிளான் நீ கொடுத்துட்டு எதுவுமே தெரியாம நிக்கிறப்ப எல்லாரும் என்னதான் சொல்லுவாங்க, மீனாக்க ஏக்க அப்படி பிளான் பண்ணிட்ட பிளான் பண்ணிட்ட அப்படின்வா. வீடியோக்குள்ள வருவார் இப்ப கருவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இருக்கிற கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் இப்பயும் சொல்லிட்டோம், வீடு வந்து நம்மளுக்கு கிடையாது, நம்மளுக்கு கிடையாது. வீடு வந்து என்னோட மாமியாருக்கும் என்னோட மச்சானுக்கும் தான் அந்த வீடு. நம்ம வந்து அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம வேற லெவல்ல வீடியோ போட போறோம். ஏங்க எல்லாத்தையும் கால் பண்ணி அடிச்சு விரட்டி விட்டுருவோம்.
ஆமாங்க.
வர இருபத்தி ரெண்டாம் தேதி இங்க பால் காய்ச்சி எல்லாரும் வந்துருங்க. அந்த வீடு உண்மையிலே வீடியோ சூப்பரா இருக்கு தெரியுது உனக்கு. அதனால வீடெல்லாம் இறலாம் தர மாட்டாங்க. நம்ம இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.